டென்த் மேக்ஸ் எக்ஸசைஸ் எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைண்ட் த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஆஃப் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன் நேச்சுரல் நம்பர்ஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப் டு டுவெண்ட்டி ஃபோன் வரைக்கும் உள்ள நம்பருக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கேட்டிருக்காங்க அதுக்கு ஃபார்முலா என்னென்னா சிக்மா ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் என் ஸ்கொயர் மைனஸ் ஒன் பை டொல் என்ன டுவெண்ட்டி ஒன் அப்போ டுவெண்ட்டி ஒன் ஸ்கொயர் மைனஸ் ஒன் பை டொல் டொண்ட்டி ஒன் ஸ்கொயர் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் மைனஸ் ஒன் பை டுவெல் டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு டுவெண்ட்டி ஒன் ஒன் ஒன்ஸாக டூ ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் இப்போ ஃபோர் ஃபார்ட்டி பை டுவெல் இப்போ ஃபோர் ஃபார்ட்டியை ட்வெல்லால் டிவைட் பண்ண போகிறோம் ஹவ் மெனி டைம்ஸ் த்ரீ டைம்ஸு தேர்ட்டி சிக்ஸு எயிட் ஜீரோ எயிட்டியில் எத்தனை தடவை இருக்குது அப்படின்னா சிக்ஸ் டைம்ஸு செவன்டி டூ ரிமைனிங் எயிட்டு பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ சிக்ஸ் டைம்ஸு செவன்டி டூ சிக்ஸ் டைம்ஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் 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 சிக்ஸ்னு போய்கிட்டே இருக்கும் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க போகிறோம் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் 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 சார் தேர்ட்டி சிக்ஸ் ஜீரோ பாயிண்ட் வச்சுக்கிட்டு சிக்ஸ்டி சிக்ஸ் இறக்குதோ சிக்ஸ் டூ சார் டுவெல் ஹண்ட்ரட் அண்ட் எத்தனை டைம் இருக்குதுன்னு பார்க்குறோம் இல்லை அப்போ ஜீரோ சேர்த்துக்கிட்டு மறுபடியும் சிக்ஸ்டி சிக்ஸாக இறக்குதோ அப்போது హండ్రెడ్ అండ్ ట్వంటీ తౌసండ్ టు హండ్రెడ్ అండ్ ఎత్తన తడ ఫైవ్ టైమ్స్ ఐవతీ ఇదోట స్టాప్ పన్నుకుల జీరో అప్పుసర్ ఎన్న సుట్ జీరో ఫైవ్ ఓకే థ్యాంక్ యూ